வாழைச்சேனை கடதாசி ஆலை ஊழியர்களின் போராட்டம் மேலும் வலுப்பெற்றுள்ளது. கடந்த பதினெட்டாம் தேதி முதல் முன்னெடுக்கப்பட்டு வரும் இந்த இந்த போராட்டத்துக்கு இதுவரையில் எவ்வித தீர்வும் வழங்கப்படவில்லை. கடந்த நான்கு மாத சம்பளமும் முப்பது வீத நிலுவையும் வழங்கப்படாமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கடதாசி ஆலை ஊழியர்கள் தொடர்ச்சியாக இந்த போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். இன்றும் ஊழியர்கள் கடதாசி ஆலையின் கட்டடம் ஒன்றின் கூரை மீது ஏறி எதிர்ப்பு தெரிவித்தனர். தொடர்ந்தும் தமது பிரச்சினைக்கு தீர்வு எட்டப்படாவிடத்து தமது போராட்டம் மேலும் வலுப்பெறும் என வாழைச்சேனை கடதாசி ஆலையின் ஊழியர்கள் குறிப்பிடுகின்றனர்.
எங்களுக்கு இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்த tamil முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராமுகமாக இருக்கிறாங்க. அதே நேரத்தில் எங்கள் தலைமை காரியத்திலிருந்து எங்களுடைய சேர்மனோ அல்லது ஜிஎம் ஆக்களோ அல்லது அதை மற்ற உயர் அதிகாரிகளோ இதுவரைக்கும் எங்களுக்கு ஒரு எந்த ஒரு ஆதரவான ஒரு ஒரு ஆறுதல் வார்த்தையும் கூட எங்களுக்கு சொல்லாமல் நாங்கள் இந்த பதிவுத்துறையின் மந்திரி அவர்களும் கூட அவங்க அமைச்சால கூட எங்களுக்கு இதுவரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படலை. நூத்தி முப்பது பெர்மனன்ட் தொழிலாளரும் ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட அமைய ஊழியர்களும் இருக்கிறார்கள். இந்த குடும்பம் நடுத்தருவுக்கு வந்த நிலையிலும் கூட இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் எங்களுடைய தலைமை காரியாலய உத்தியோகத்தர்களும் இதுவரைக்கும் எங்களுக்கு ஒரு சாதகமான பதில எழுத்து மூலம் இல்லாட்டியும் வாய் மூலம் கூட அறிவிக்காம இருக்காங்க.
இந்த மாவட்டத்தில் இரண்டு அமைச்சர்களும் நாலு பாராளுமன்ற உறுப்பினர்களும் இருக்கிறார்கள். இதுவரைக்கும் இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் மட்டும் இங்கு வந்து எங்கட இந்த பிரச்சனையை கேட்டு போயிருக்கிறார்கள். ஆனால் என்ன முடிவெடுத்தார்கள், ஒரு சாதகமான முடிவு இதுவரைக்கும் கிடைக்கல. கூடிய விரைவாக எங்களுக்கு இந்த சம்பளத்தை பெறுறதுக்கு ஒரு முயற்சி எடுத்து நாங்கள் இந்த சம்பளத்தை பெறுறதுக்கு ஒரு வழியை பண்ணுங்க.
நாங்கள் அன்றாடம் சாப்பிடக்கூட வழி இல்லாமல் இருக்கோம். எங்களை பிள்ளைகளை படிக்க வைக்கணும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டுல இருந்து எங்களுக்கு சேமலாவதி கூட போடல. அரசாங்கமும் பாரமுகமாக இருக்குது.
எங்களுடைய ஆலைக்கு பொறுப்பான கைத்தொழில் அமைச்சர் மதிப்புக்குரிய ரிசார்ட் பதியுதீன் ஐயா அவர்களுடைய கட்சி தவிசாளர் கூட எங்களுடைய ஆலைக்கு அண்மையில் உள்ள கிராமத்தில் இருக்கின்றார். அந்த ஐயா கூட எங்களுக்கு வந்து பார்த்து ஒரு நிவாரணத்தை பெற்று தரவில்லை.
இவர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்குவதற்காக முன்னெடுக்கப்படும் நடவடிக்கை தொடர்பில் அறிந்து கொள்வதற்கு நாம் மேற்கொண்ட முயற்சிகள் பலனளிக்கவில்லை.